அளவு. சரி, அடுத்ததாக இந்த ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா அத்தியாயத்தின் 60வது வசனம், அநேகமாக அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பட்டியலை குறிப்பிடுகிறான், யாருக்கு ஜக்காத் கொடுப்பது. அந்த பட்டியலில் 8 வகையான மக்களை அல்லாஹ் சொல்கிறான். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா, ஃபுகராக்கள், வல் மசாகீன் வல் ஆமிலீன் அலைஹா, ஜகாத் கலெக்ட் செய்யக்கூடியவர்கள், வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், இஸ்லாத்தின் பால் மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி அத்தகைய மக்களுக்கு ஜகாத் கொடுப்பது, வஃபிர் ரிகாப், அடிமைகளை விடுவிப்பதற்கு, வல் காரிமீன், கடனில் மூழ்கியவர்களுக்கு, வஃபி சபீலில்லா, அல்லாவின் பாதையில், அதாவது போர் புரிவதற்கு தேவையான செலவுகள், வப்னி சபீல், வழிப்போக்கர்கள், பயணிகள் என்று 8 விதமான மக்களை அல்லாஹ் சொல்கிறான். ஃபகீர், முதலாவது ஃபகீர் என்று சொன்னால் யாரு? யாருக்கு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்து கொள்வதற்கு வசதி இல்லையோ. சில சமயம் உணவு கூட வழி இருக்காது, உடுத்துவதற்கு ஆடை இருக்காது, வாங்குவதற்கு காசு இருக்காது, கையில் ஆடை வாங்குவதற்கு வீடு இருக்காது, அல்லது வீடு இருந்தாலும் ரெண்ட் வீடில் இருந்தால் உதாரணத்திற்கு ரெண்ட் கொடுப்பதற்கு காசு இருக்காது. இப்படி வசிப்பதற்கு, உடுத்துவதற்கு, சாப்பிடுவதற்கு கூட சில சமயம் வழி இல்லாமல் இருப்பவர்கள் தான் ஃபகீர் என்கிற அந்த தரத்தில் வரக்கூடியவர்கள். அவர்களுக்கு தாராளமாக தன்னுடைய ஜகாத்தை கொடுங்கள். இரண்டாவது யாரு? மிஸ்கீன். மிஸ்கீன் என்று சொன்னால் ஃபகீரை விட சற்று தரம் உயர்ந்தவர். வீடு உண்டு, சொந்த வீடு அல்லது ரெண்ட் வீடு இருந்தாலும் ரெண்ட் கொடுப்பதற்கு அல்லாஹ் வசதி கொடுத்திருக்கிறான். சம்பாதித்து சாப்பிடுவதற்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சரியாக உண்டு, வசதி எல்லாம் உண்டு. ஆனால் இரண்டாம் கட்ட தேவைகள் என்று வந்தால் அதை பூர்த்தி செய்வதற்கு காசு இல்லை. இரண்டாம் கட்ட தேவை என்று சொன்னால் என்ன? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் சம்பாதித்து சாப்பிடுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் ட்ரெஸ் எல்லாம் உண்டு, ஆனால் பையனுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லை. இந்த ஃபீஸ் என்பது என்ன கிடையாது, உடுத்துவதற்கு ஆடை, சாப்பிடுவதற்கு உணவு என்கிற அந்த அளவுக்குள்ள ஹாஜத் கிடையாது. இது இரண்டாம் கட்ட ஹாஜத் என்று சொல்லலாம். ஃபீஸ் கட்டுவது, டாக்டருக்கு ஏதாவது அதிகப்படியான செலவுகள், இது எல்லாமே இரண்டாம் கட்ட தேவைகளில் வரும். இந்த தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு யார் வசதி இல்லையோ யாருக்கு, அவர்கள் மிஸ்கீன் என்கிற தரத்தில் வருவார்கள். வேறு ஒரு கருத்தும் உண்டு, ஃபகீர் என்று சொன்னால் வந்து கேட்கக்கூடியவர்கள், மிஸ்கீன் என்று சொன்னால் தேவை இருக்குமானால் கையேந்தி கேட்க மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அதை விட சிறந்த கருத்து, ஃபகீர் என்று சொன்னால் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி ஆகாது, மிஸ்கீன் என்று சொன்னால் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும், இரண்டாம் கட்ட தேவைகள் பூர்த்தியாகாத மக்கள். ஆகவே ஃபகீர் என்கிற தரத்தில் யார் இருந்தாலும் சரி கொடுங்கள், மிஸ்கீன் என்கிற தரத்தில் இருந்தாலும் கொடுங்கள். முஸ்லிமாக இருக்க வேண்டும், காஃபிராக இல்லை. முஸ்லிமாக இருந்தால் தாராளமாக ஃபகீர் மிஸ்கீன்களுக்கு கொடுக்கலாம். மூன்றாவதாக ஜகாத் கலெக்ட் செய்யக்கூடியவர்கள். இந்த காலத்தில் அப்படி பெரும்பாலும் அது இல்லை. ரசூலுடைய காலத்தில் என்ன செய்வார்கள் சஹாபாக்கள்? ஜகாத்தை வாங்குவதற்கு ஊர் ஊராக செல்வார்கள். அவர்கள் வாங்கி யாரிடமிருந்து எவ்வளவு ஜகாத்தை வாங்கினோம், அதே போல் அந்த ஊரில் யாருக்கு எவ்வளவு எத்தனை மிஸ்கின்கள் ஃபகீர்கள் இருக்கிறார்கள், என்ன தேவைகள், அதெல்லாம் அவர்கள் கணக்கு வழக்கு பார்த்து என்ன செய்வார்கள், வாங்கிய ஜக்காத்திலிருந்து அவர்களே கொடுத்து விடுவார்கள். இந்த உழைப்புக்கு என்ன செய்யலாம், ஜக்காத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு ஊதியத்தை ஹதியாவை கொடுக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். நான்காவதாக வஃபிர் ரிகாப், அடிமைகளை விடுவிப்பதற்கு. அந்த காலத்தில் அடிமைகள் இருப்பார்கள், அடிமைகளை விடுவிப்பதற்கு என்ன செய்யலாம், ஜக்காத்துடைய தொகையை பயன்படுத்தலாம். ஐந்தாவதாக வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், ஒரு காஃபிர் ஒருவர் இருக்கிறார், ஜக்காத்துடைய தொகையை காஃபிருக்கு தருவதாக இருந்தால் இந்த ஒரு வகையில் வந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது என்னது? காஃபிர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு முஸ்லிம்களுக்கு ஏற்கனவே சில பழக்க வழக்கங்கள் உண்டு, நெருங்கி வந்து பேசுவார், இஸ்லாத்தை குறித்து விசாரிப்பார். உதாரணத்திற்கு அப்படிப்பட்ட காஃபிருக்கு ஏதோ ஒரு தேவை, பொருளாதார தேவை, அவருக்கு அந்த நேரத்தில் போய் நாம் பொருளாதார உதவியை செய்தால் அல்லாஹ் நாடினால் அவர் இஸ்லாத்துக்கும் வர வாய்ப்புகள் உண்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் அத்தகைய காஃபிற்கு கூட என்ன செய்யலாம், ஜக்காத்துடைய தொகையை பயன்படுத்தலாம். இதே கேட்டகரி என்ன செய்யலாம், முஸ்லிம்களை கூட நீங்கள் கொண்டு வரலாம். எப்படிப்பட்ட முஸ்லிம்கள்? தொழுகைக்கு வருவதில்லை, இஸ்லாத்தை ஃபாலோ செய்வதில்லை, காஃபிர்கள் போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஃபாசிக் பாவிகள் என்று சொல்வோம், பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்து அவருக்கு ஒரு உபதேசம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் பள்ளிவாசல் வர வாய்ப்புண்டு, திருந்தி வாழ வாய்ப்புண்டு என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தால் அப்படிப்பட்ட பாவி கூட என்ன செய்யலாம், ஜக்காத்தை கொடுக்கலாம். இது ஐந்தாவது வகை. ஆனால் தேவை இருந்தால் மாத்திரம்தான். அடுத்து வல் காரிமீன், காரிமீன் என்று சொன்னால் கடனில் மூழ்கியவர்கள். கடனில் மூழ்கியவர்கள். ஒருவர் கடன் வாங்குகிறார், அவருக்கு கடன் அடைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு என்ன செய்யக்கூடாது, ஜகாத் கொடுக்கக்கூடாது. பல பேர் கடன் வாங்குவார்கள், கடனை அடைத்து விடுவார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு சக்தி கொடுத்திருப்பான். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, இதோ ஜகாத்துடைய தொகை வைத்து கடன் அடையுங்கள் சொல்லக்கூடாது. யார் கடனை வாங்கி கொடுக்க முடியாமல் தவிக்கிறார்களோ, கடன் மூழ்கி இருக்கிறார்களோ, கடனை அவர்களால் அடைக்க முடியவில்லையோ, சக்தி இல்லையோ, அப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரம் ஜகாத்துடைய தொகையை கொடுத்து உதவி செய்யலாம். சரி, இதில் சில பேர் என்ன செய்வார்கள், வட்டி கடன் எல்லாம் வாங்கி இருப்பார்கள், வட்டி கடன் வாங்கி கொடுக்க முடியாமல். அப்படி இருந்தால் ஜக்காத்துடைய தொகையை அவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், உபதேசம் செய்து ஜக்காத்துடைய தொகையை கொடுத்து கொடுக்கிறேன், நீங்கள் அந்த வட்டி கடனை அடைத்து விடுங்கள், ஆனால் மீண்டும் வட்டியில் போக மாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு சத்தியம் செய்து கொள்ளுங்கள் என்று ஏதாவது உபதேசம் செய்து என்ன செய்யலாம், அந்த ஜக்காத்தை இன்ஷா அல்லாஹ் வட்டி கடன் வாங்கிய மக்களுக்கும் கொடுத்து உதவி செய்யலாம், தப்பில்லை. ஆனால் கடன் அடைக்க முடியாத நிலையில் அவர்கள் இருந்தால் மட்டும்தான் கடன் அடைப்பதற்கு தொகையை கொடுக்க வேண்டுமே தவிர, பல பேர் கடன் வாங்குவார்கள், அவர்களே என்ன செய்வார்கள், அடைத்துக் கொள்வார்கள், அந்த சக்தி அவர்களுக்கு இருக்கும். ஏழாவதாக யார், ஒஃபி சபீரில்லா, அல்லாஹ்வின் பாதையில், அதாவது போர். அல்லாஹ் குர்ஆனிலே ஃபி சபீரில்லா என்கிற வார்த்தையை ஒரு 38 39 முறை பயன்படுத்தி இருக்கிறான். அதில் 35 36 முறை அல்லாஹ் ஃபீ சபீலில்லாஹ் என்று சொல்வது எதை? போர் புரிவது. போர் புரிவதை தான் அல்லாஹ் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் என்று சொல்கிறானே ஒழிய, குர்ஆனில் பெரும்பாலான இடங்களில் ஃபீ சபீலில்லாஹ் என்கிற வார்த்தை பொதுவாக, அதாவது நன்மையான காரியங்கள், ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வின் பாதையில், நன்மையான காரியங்களில் என்கிற அர்த்தத்தில் வரவில்லை. ஃபீ சபீலில்லாஹ் என்பது போர் என்கிற அர்த்தத்தில் தான் வந்திருக்கிறது. ஆகவே இந்த வசனத்திலும் ஃபீ சபீலில்லாஹ் என்பது போரை தான் குறிக்கும். போருக்கு ஆயுதங்கள் வாங்குவது, போருக்கு பயணம் செய்ய வேண்டியது இருக்கும், அந்த பயண செலவுகள், முஜாஹிதீன்களுக்கு ஏதாவது செலவு செய்வது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக ஜக்காத்துடைய தொகையை பயன்படுத்தலாம் என்று பொருள். இந்த வார்த்தையில் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் என்கிற இந்த வார்த்தையில் என்ன செய்யாது? பொதுவான நன்மையான விஷயங்கள் உள்ளடங்காது. பொதுவான நன்மையான காரியங்கள் என்றால் என்ன? உதாரணத்திற்கு பள்ளிவாசல், மதரசா, மற்ற அழைப்பு பணிகள், தாவா பணிகள், அல்லது பொதுவான நன்மையான வெல்ஃபேர் பணிகள், அதெல்லாம் இந்த ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வின் பாதை என்கிற வார்த்தையில் உள்ளடங்காது. ஆகவே ஜகாத்துடைய காசை பள்ளிவாசலுடைய தேவைகளுக்காக கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்க கூடாது. ஒரு மதரசா உண்டு, மதரசாவுடைய தேவைகளுக்கு ஜகாத்துடைய காசை கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்க கூடாது. காரணம் என்ன? இந்த 8 விஷயங்களில் அந்த பட்டியலில் மஸ்ஜித் மதரசா உள்ளடங்காது, அந்த லிஸ்டில் வராது. ஃபீ சபீலில்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அல்லாஹ்வின் பாதையில், அல்லாஹ்வின் பாதையில் என்று சொன்னால் நன்மையான காரியங்கள் எல்லாமே அல்லாஹ்வின் பாதையில் தானே என்று சொன்னால், எல்லா நன்மையான விஷயங்கள் அல்லாஹ்வின் பாதையில் என்கிற அந்த வார்த்தையில் வருவதாக இருந்தால் லிஸ்ட் போட்டு என்ன பிரயோஜனம்? ஜக்காத்து இன்னார் இன்னாருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று லிஸ்ட் போட்டு என்ன ஃபாயிதா என்று சொல்லுங்கள். ஆகவே எல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்கிறான் என்று சொன்னால் பொதுவாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே மஸ்ஜித் மதரசாவுக்கெல்லாம் ஜக்காத்துடைய தொகையை தரக்கூடாது, நார்மலான சதகாவை தான் தந்து உதவி செய்ய வேண்டும். சரி, மஸ்ஜித் மதரசாவில் யாரோ ஏழைகள் இருக்கிறார்கள், அந்த ஏழைகளுக்கு நீங்கள் டைரக்டாக தருகிறீர்கள் சொல்ல வேறு விஷயம். உதாரணத்திற்கு மதரசாவில் படிக்கும் மாணவர்களில் ஏழை மாணவர்களும் இருப்பார்கள், சரியா? அந்த மதரசா நிர்வாகிகள் கேட்கிறார்கள், நீங்கள் ஜகாத்துடைய தொகையும் தரலாம், அந்த ஜகாத் காசை பொதுவாக மதரசாவுடைய பணிகளுக்கு நாம் பயன்படுத்த மாட்டோம். ஏழை மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாதா மாதம் தேவையான காசு கூட இருக்காது, அந்த மாணவர்களை நாம் தருவோம் என்று சொன்னால், சரி, அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்பதாக இருந்தால் நாங்கள் தருவோம் என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம்? ஏழை மிஸ்கின் என்கிற தரத்தில் வருவதின் காரணமாக அந்த ஏழை மாணவர்கள் மிஸ்கின் ஃபக்கீர் என்கிற தரத்தில் வருவார்கள் என்கிற அடிப்படையில் செய்யலாம். சரி, உங்களுடைய பொறுப்பில் தருகிறேன், நீங்கள் அந்த ஏழை மாணவர்களுக்கு மாத்திரம் இதை கொடுங்கள் என்று பொறுப்பாக என்ன செய்யலாம், அவர்கள் கொடுக்கலாம். மற்றபடி மதரசாவுடைய பொதுவான வேலைகளுக்கு கொடுக்கக்கூடாது, மஸ்ஜிதுடைய பொதுவான வேலைகளுக்கு அதை கொடுக்கக்கூடாது. மஸ்ஜிதில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் இருக்கிறார், ஒரு ஹாதிம் இருக்கிறார், அவர் ஏழை என்று சொன்னால் அவர் கொடுங்கள். அல்லது அவர் கொடுப்பதற்காக வேண்டி மஸ்ஜிதில் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால், இன்னார் பள்ளிவாசலில் ஹாதிமாக இருக்கிறார் பல வருடங்களாக, அவருக்கு ஒரு தேவை உண்டு, அவருக்கு வசதி இல்லை, நாம் அவர்களுக்காக வேண்டி காசு வாங்கி தருகிறோம், ஜக்காத்துடைய தொகையா இருந்தாலும் தாருங்கன்னு சொன்னால் அப்போது நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மிஸ்கீனுக்கு தருவதாக யோசித்து கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நேரடியாக மஸ்ஜித் மதரசாவுக்கு ஜக்காத்தை கொடுக்க இயலாது. எட்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வழிப்போக்கர். வழிப்போக்கர் வீட்டில் அவர் பெரிய கோடீஸ்வரராக கூட இருக்கலாம், ஆனால் பயணத்தில் வந்து காசு இல்லாமல், கையில் காசு இல்லை, வேலட் இல்லை, இதில் கார்டு இல்லை, எல்லாமே தொலைத்து விட்டார், திருட்டு போய்விட்டது, வீட்டுக்கு போய் சேர்வதற்கு வசதி இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்டவருக்கு சதகாவை நீங்கள் தரும் பொழுது ஜகாத்தை கூட என்ன செய்யலாம், நீங்கள் கொடுத்து ஜகாத்திலிருந்து அதை கழித்துக் கொள்ளலாம். ஆகவே இது 8 வகையான மக்கள் ஜகாத்தை பெற தகுதியுள்ளவர்கள். சரி.